மணிரத்னத்தை Ilaiyaraaja அசிங்கப்படுத்திருக்கிறதா பத்திரிகையாளர் செய்யாறு பாலு தெரிவிச்சிருக்காரு. அவரு கொடுத்திருக்கிற பேட்டி ஒன்றுல கவிதாலயா நிறுவனத்துக்காக maniratnam ஒரு படம் செய்வதா இருந்துச்சு, அதுக்கு Ilaiyaraaja தான் இசையமைக்கணும் அப்படின்னு இருந்துச்சு. அவங்க கிட்ட கதையை சொல்லிட்டு டியூனை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி பாலச்சந்தர் மணிரத்னத்தை அனுப்பிச்சாரு. மணிரத்னமும் கதை சொல்றதுக்காக சென்றிருந்தாரு. அப்போ பிரசாத் ஸ்டுடியோவில் Ilaiyaraaja ஸ்டுடியோவும் இருந்துச்சு. maniratnam நேரா ஸ்டுடியோ உள்ள போயிருக்காரு. உடனே Ilaiyaraaja, உன்னை யாரு உடனே உள்ள வரவிட்டது, வெளியே போய் அந்த மரத்தடியில நில்லு, நான் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காராம். maniratnam மரத்தடியில காத்திருந்திருக்காரு. இது பாலச்சந்தருக்கு தெரிய வந்திருக்குது. உடனே அவரு கோபத்தோட அங்க வந்து மணிரத்னத்தை கார்ல ஏத்திட்டு போகும்போது இவர் வேண்டாம், புதிய ஆளை நம்ம இறக்கலாம் அப்படின்னு சொல்லிதான் AR Rahman அவர்களை அறிமுகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு அவர் அந்த பேட்டியில சொல்லியிருக்காரு. அப்ப இப்படிதான் AR ரஹ்மானுக்கு படத்துல முதன் முதலா வாய்ப்பு கிடைச்சிருக்குதா? இந்த அளவுக்கு என்னதான் இசைஞானியா இருந்தாலும் மணிரத்னத்தையே அசிங்கப்படுத்திருக்க கூடாது அப்படின்னு நெட்டிசன்கள் கமெண்ட் பண்ணிட்டு வராங்க.